ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, உளுத்தங்கஞ்சி. இந்த வீடியோ வந்து ஸ்ரீலங்காவில் எடுத்தது. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கருப்புளுந்து எடுத்துக்கொள்ளணும். அதை நல்லா ஊற விடணும். ஒரு 5-6 மணித்தெல்லாம் ஊற விட்டு கழுவி எடுக்கணும். பிறகு ஒரு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு அதை நல்லா குத்தி வச்சுக்கொள்ளணும். பிறகு அந்த உளுந்து நல்லா கழுவி போட்டு அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். நல்லா தண்ணியும் விட்டு நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். எடுத்து அதுக்குள்ளே ஒரு கப் சீனியும் போட்டு தேங்காய் பாலும் விட்டு நல்லா அதை கலக்கணும். கலக்கி போட்டு அடுப்பை பற்ற வச்சு அதை நல்லா காய்ச்சணும். நல்லா காய்ச்சின பிறகு நல்லா கொதிச்சு வரும். அந்த டைமில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் அந்த இடித்து வச்ச உள்ளியும் இஞ்சியும் போட்டு நல்லா கலக்கி போட்டு அந்த பச்சை வாசனை போகும் வரைக்கும் கலக்கி போட்டு சர்வ் பண்ணால் ஓகே, சூப்பரான உளுத்தங்கஞ்சி ரெடி. இந்த கஞ்சியை வந்து ஈவினிங் டைமில் குடித்தா சூப்பராக இருக்கும். மற்றது இந்த கஞ்சி வந்து இருமல், சளி உள்ளாக்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றது ஓகே, சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.